வணக்கம். தமிழன் செய்தி களம். சபரிமலையில் பம்பை முதல் சன்னிதானம் வரை கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம். பதினஞ்சு மணி நேரம் பக்தர்கள் காத்திருந்து ஐயப்பனை தரிசனம் செய்து வருகின்றனர். கேரள மாநிலம் சபரிமலையில் உலக புகழ்பெற்ற ஐயப்பன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலுக்கு ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசனம் செய்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் சபரிமலையில் மகர ஜோதிக்காக கடந்த முப்பதாம் தேதி சபரிமலையில் ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்ட நிலையில் கடந்த ஏழு நாட்களில் மட்டும் ஏழு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளனர். மகர ஜோதிக்கு இன்னும் ஏழு நாட்கள் உள்ள நிலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ய சபரிமலையில் குவிந்து வருகின்றனர். இதனால் பம்பை முதல் சபரிமலை வரை கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் சுமார் பதினஞ்சு மணி நேரம் காத்திருந்து ஐயப்பனை தரிசனம் செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.